இந்த வாரம் டிஆர்பி வந்து பயங்கர கம்மியாக இருக்குது. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. நிறைய விஷயங்கள் இதில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைய விஷயங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அடுத்த இதில் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான். இந்த வீக்கில் 50வது வீக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி இந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு டிஆர்பி வந்து வந்திருக்கு. என்ன பண்ண போகிறாங்க, எது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ரொம்பவே வந்து டீம் கண்டிப்பாக வந்து யோசிக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். யோசித்து ஏதாவது பண்ணால் மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு. பயங்கரமாக வந்து மனசுக்கு வருத்தமான ஒரு விஷயமா வந்து நடந்திருக்கு. கண்டிப்பாக இது குறைஞ்சி இந்த வீக்கில் ஏன் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது ஜி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கமம் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டவுன் ஆயிடுச்சு. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொன்னேன். எல்லா ஆல் ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து சன் நெட்வொர்க் பிடிச்சிருக்காங்க. செகண்டு வந்து ஜி பிடிச்சிருக்காங்க. தேர்டு தான் வந்து இது இவங்க வந்திருக்காங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.